ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹெல்த்தியான டிஷ் பண்ண போகிறேன். என்ன டிஷ்னால் அவல். இது வந்து பொரிச்ச அவல், அவல் பொரி உருண்டை தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். அவல் பொரி உருண்டைக்கு எப்படி அவல் வந்து பொரிச்சது, இது அவல் அவல் எப்படி பொரிக்கிறாங்கன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நம்ம கடைகளில் உடச்ச கடலையோட சாமிக்கெல்லாம் படைப்போம். பொரிக்காத அவல் எப்படி தட்டை தட்டையாக இருக்குது பாருங்கள். அதே அவலை நம்ம ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்கி பட்டாணி உடச்ச கடலாம் பொரிக்கிற இடத்துல இந்த மாதிரி பொரித்து தருவாங்க. நம்ம காது குத்து, சீமந்தம் இல்லை திருவிழாவோ அது மாதிரி டைமில் இந்த மாதிரி அவல் வாங்கிட்டு வந்து வெள்ளைப்பாகு வச்சு தான் நம்ம படைப்போம். அந்த அவல் தான் இது. இதை தான் இப்போ பொரி உருண்டையாக நான் பண்ண போகிறேன். அவல் பொரி உருண்டை ரொம்பவே இம்யூனிட்டி நிறைஞ்சது. தேவையான பொருள் அவல் வந்து ஒரு கப்பு எடுத்திருக்கேன். நல்லா ஒரு நிறைய பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் எடுத்திருக்கிறேன். அதே அளவு எடுக்க வேண்டாம். இப்போது ஒரு மூணு மடங்கு அவலுக்கு ஒரு மடங்கு வெல்லம் எடுத்துக்கணும் நம்ம. அப்போனா கணக்கு பண்ணிக்கோங்க. இது கொஞ்சமாக வெல்லம் எடுத்திருக்கேன், பாவு வெல்லமாக பார்த்து எடுத்துக்கோங்க. இது எக்ஸாம்பிள் காமிக்க தான் வச்சா, அதனால் இது வேண்டாம். நெய்யில் வறுத்து பொடி பண்ணிக்கலாம். ஏலக்காவும் பாதாமும் உங்கள் கையில் என்ன ட்ரை நட்ஸ் இருக்குது சேர்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ எல்லாத்தையும் சேர்த்துக்குங்க. அப்படி சேர்க்க வேணான்னாலும் ஓகே. இது கொஞ்சம் தேவைக்கேற்ப சால்ட்டு போட்டுக்க போகிறோம். இவ்வளோ தான் தேவையான பொருள். ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா எல்லா வீடியோக்கும் ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு சின்னதாக ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி ஒரு ஐம்பது எம்எல் சேர்த்துக்குங்க. ஏன்னா வெல்லம் கரைஞ்சிரும் ஆட்டோமேட்டிக்காக. வெல்லம் கரைக்கிறதுக்கு தான் நம்ம தண்ணி சேர்க்குறோம். நல்லா தண்ணி ஆனதும் நம்ம ஃபில்ட்ரு பண்ணணும் இல்லையா? இந்த வெல்லத்தை தண்ணியோடு சேர்த்துருங்க. வெல்லம் கரையிற அளவுக்குன்னு நிறைய தண்ணி வச்சிங்கன்னா பாகு ரெடியாக ரொம்ப டைம் எடுக்கும். அதுக்கு தான் வெல்லம் கரையிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கோங்கன்னு சொன்னேன். இப்போது கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா வெல்லம் நல்லா கரைஞ்சிரும். ஃபில்ட்ரு பண்ணி நம்ம பாவு எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சு விட்டிங்கன்னா நல்லாவே கொதித்து வெல்லம் கரைஞ்சி வந்துடும். வெல்லம் நல்லா கொதித்து கரைஞ்சிடுத்து இப்போ ஒரு பாத்திரம் வச்சுட்டு நீங்கள் எந்த பாத்திரத்தில் பாவு எடுப்பீங்களோ அந்த பாத்திரத்தை வச்சுருங்க. வச்சுட்டு இந்த வெல்லம் கொதித்த வெல்லத்தை நல்லா வடிகட்டி தூசிலாம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. இப்போது பாவு ரெடி பண்ணிக்கலாம் நம்ம. பாவு நல்லா நான் கொஞ்சமாக பண்ணுறதுனால உருண்டைகள் கொஞ்சமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு தான். ஃப்ரெஷ்ஷாக பண்ணி கொடுத்தீங்கன்னா அவல் வந்து ரொம்ப இம்யூனிட்டி நிறைஞ்சது. குழந்தைங்களுக்கு அவல் போட்டு பால்லெல்லாம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த கலாக்ஸ் அது இதுன்னு கொடுக்குறோம் நம்ம கடையில் விற்கிறத. பாரம்பரிய உணவை நம்ம மறந்துட்டோம். இது வந்து பாரம்பரிய அவல் பொரி உருண்டை. நீங்கள் நார்மல் பொரி உருண்டை சாப்பிட்ருப்பீங்க. அவல் பொரி உருண்டை ஒரு டைம் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதில் ஏலக்காவை வந்து பொடிச்சு போட்டுக்கணும். ஏலக்காய் பொடியும் நட்ஸு என்னென்னவோ அதெல்லாம் வந்து இப்போ போடக்கூடாது.
அவலோடு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். பாவு ரெடியான பிறகு தான் சேர்க்கணும். ஓகேவா? நல்லா கொதித்து பாவு ரெடி ஆகட்டும், வெயிட் பண்ணலாம். ஒரு ஸ்பூன் நெய் போட்டு கொஞ்சமாக, ஏன்னா திகட்டிடும், அதனால் ஏலக்காய் பொடியும் பாதாம் பொடியும் நட்ஸு நான் சேர்க்குறேன். ஏன்னா உருண்டை வந்து நம்ம கொஞ்சமாக தான் பிடிக்கிறோம், அதனால நான் கொஞ்சமாக ட்ரை நட்ஸ் சேர்க்குறேன். நீங்கள் அந்த திராட்சையெல்லாம் போட்டோம்னா நமுத்து போயிடும். முந்திரி, பாதாம், பிஸ்தா அந்த மாதிரி நட்ஸாக போட்டிங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. நல்லா கோல்டன் நிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாவு ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். இப்போ நட்ஸ் ரெடி ஆகிடுது, ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. பாவு நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தோம் இல்லையா? இப்போது ஒரு தட்டில் பாவு ரெடி ஆகிடுச்சா? நல்லா பாவு உருண்டையாக உருண்டு வரணும், அப்போ தான் பாவு ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போ விட்டு பார்க்கலாம் தண்ணியில். இந்த மாதிரி ஒரு சின்ன கப்பில் தண்ணி எடுத்துகிட்டு பாவை நல்லா கிண்டி விட்டுட்டு பாவு எடுத்து தண்ணியில் விட்டு பார்க்கணும் நம்ம. பாருங்கள், உருண்டையாக நிற்கிது. இப்போ பாவு ரெடி ஆகிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்ச நட்ஸை பாவோடு சேர்த்துட்டு பொரியை நம்ம சேர்த்துடலாம். இதுதான் கரெக்டான பதம். ஏன்னா உருண்டையாக வந்தால் தான் உருண்டை ஸ்டெடியாக நிற்கும் பாவில். இப்போது பொரியை வெல்லம் எவ்வளவோ அதுக்கேற்ற மாதிரி போட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கிண்டிட்டு பொரி உருண்டை நம்ம பிடிச்சு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், எவ்வளோ ஈரத்தன்மை இருக்கோ அந்த பாவுக்கு அளவுக்கு நீங்கள் பொரி அவல் பொரியை சேர்த்துடலாம். இப்போது சூட்டோட ஆறத்துக்குள்ளே நம்ம இந்த உருண்டையை பிடிச்சு எடுத்துக்கணும். ஓகேவா? சூடு நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு நம்ம உருண்டை பிடிக்கலாம். இப்போது ரெடி ஆகிடுத்து உருண்டை பிடிக்க. கையில் சூடு தாங்குறவங்க பிடிங்க, இல்லை பாவில் போடாத பொரி இருந்தாலும் கையில் கொஞ்சம் எடுத்து இந்த மாதிரி அழகாக குட்டி குட்டி பால்ஸாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. உடையுதுன்னாதீங்க, சூடு தாங்க முடியல. நல்லா அழுத்தி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். அப்படியே நிறுத்துனிங்கன்னா அழகாக ஆறுனதும் உருண்டையாக வந்துடும். எல்லாத்தையும் நான் பிடிக்கணும். ஃபஸ்ட்டு ரஃப்பாக பிடிச்சி வச்சுருங்க சூடு ஆறத்துக்குள்ளே. அப்புறமா நம்ம நல்லா ரவுண்ட் பண்ணி அழகாக பண்ணிக்கலாம். இப்போது நம்ம ரஃப்பாக பிடிச்சி வச்சோம் இல்லையா, அந்த உருண்டையை கொஞ்சம் சூடு வெத வெதுப்பாயிடுது. இப்போ நல்லா அழுத்தி பிடிச்சி வச்சுக்கிட்டோம்னா ஆறினதும் மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும் இந்த உருண்டை. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுருப்பீங்களான்னு தெரியல, ஆனால் ட்ரை பண்ணி கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த உருண்டை பாருங்கள், இப்போவே ரெடி ஆகிடுது. சூடு நான் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது பிடிக்கும் பொழுதே ஆறிடுது. ஒரு பத்து நிமிஷத்தில் சூப்பரான சுவையான ஹெல்த்தியான இந்த அவல் பொரி உருண்டை நீங்களும் செய்வீங்கன்ற நம்பிக்கையில் தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி அழகாக பிடிச்சி ரவுண்டாக வச்சுருங்க. சூட்டில் கொஞ்சம் சைஸ் நீங்கள் வந்து பிடிச்சிங்கன்னா அழகாக பிடிப்பீங்க. நான் பாருங்கள் எவ்வளோ உருண்டைகள் பிடிச்சிட்டேன். நீங்கள் என்ன நட்ஸு வேணாலும் போட்டுக்கோங்க. நட்ஸு தான் போடணுமான்னு நினைக்காதீங்க, அப்படியேவும் உருண்டை செய்யலாம் நம்ம. இப்போது அழகான அவல் பொரி உருண்டை தயாராகிடுச்சு. பொரி உருண்டைக்கும் அவல் பொரி பொரி உருண்டைக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. ரொம்ப இம்யூனிட்டி பவர் அவலில் தான் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், அவல் நிறைய எடுத்துக்கோங்க உணவோட. ஆப்பம் அந்த மாதிரி டிஷ்ஷஸ்லலாம் நீங்கள் போட்டு செஞ்சிங்கன்னா அவல் வந்து மிருதுவானது, ஜீரண சக்திக்கு நல்லது, ரொம்ப சத்து நிறைஞ்ச பொருள். வெல்லமும் இரும்பு சத்து நிறைஞ்சிருக்கு இல்லையா, அதனால் இந்த மாதிரி அவல் பொரி உருண்டை செஞ்சு சாப்பிடுங்க. சூப்பரான அவல் பொரி உருண்டை தயாராகிடுச்சு. Thank you for வாட்சிங் my video. Bye bye friends. Please subscribe my channel, support பண்ணுங்கள். Thank you.